மைன்.
ஆ பெரியப்பா.
அடே லீவு நாளைக்கு சரி உங்களை பார்க்க வந்தாக்கேன்டா இப்படி பேசி சலா சொல்லி பேசேடா சந்தோஷமா.
சரி சரி சாரி. அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஆ வாலைக்கும் சலாம் வாலைக்கும் சலாம். எந்தேண்டா நீ இது இவ்வளோ ஒசரத்தில் ஊட்ட எடுத்து போட்டீங்க? ஆ சரியான ஒசரத்தில் எங்க நான் அடிக்கியே.
ஓ இது பதினாலாம் தட்டே பெரியப்பா.
பதினாலாம் தட்டு.
நீ நீங்கள் இப்போ படியால் ஏரியா வந்து?
இல்லை இல்லை படியேறல, ஒருத்தர் என்ன கூட்டிக்கு வந்தேன், அந்த லிப்டன் சொல்லி பொட்டியில் போட்டு கூட்டிக்கு வந்தேன். எங்கேயோ டிபார்ட்மெண்ட்டில் தானே நீ நிற்கிறது என்ன?
பெரியப்பா டிபார்ட்மெண்ட் சொல்லி இல்லை, இதுக்கு வந்து இல்லை அப்பார்ட்மெண்ட் டிபார்ட்மெண்ட் சொல்லி செல்லுங்க.
அப்பார்ட்மெண்ட்டா? இதுக்கா Apartment சொல்லி பெரிய கணக்கொண்டு ஒன்று போயிட்டீங்க மீட. எந்தேண்டா ச கொழுமணி சொல்லி பேர் மாட்டேடா, ஒரு மரம் மட்டே காணதுக்கு இல்லை, எல்லா இடத்துலையும் வாட போக ஆ இருக்குது சரியான மாதிரி. ஐயோ யா யாரு அந்த ப- பணியை நிற்க யாரு?
செக்யூரிட்டி.
அவனுக்கு குடுக்கிறான் அடி ஒன்று செத்து போவான். ஒரு அடியில் என்ன என்ன ஒரு அடிக்கு தாங்க மாட்டான் அவன்.
அது என்ன பெரியப்பா?
அயனாண்டு கேட்க என் ஐடென்டி கேட்கிய, என் ஐடென்டியை கேட்க. அடே எங்கிட்ட ஊர்ல சுபேர் ராஜியார்னு சொன்னாக்க தெரியாத தெரியுக்காடா, சுபேராஜர் இவனும் தெரிண்டா ஐடென்டி கேட்க நம்பிக்கை இல்லாத மாதிரி.
அது ஊர்லே பெரியப்பா, அது ஊர்லே. இங்க இங்கே அப்படி இல்லை. இங்கே நீங்கள் யாருன்னு சொல்லி செக்யூரிட்டிக்கு தெரியவே வார எல்லாருக்கிட்டையும் புதுசாக வார எல்லாருக்கிட்டையும் ஐடென்டிட்டியை கேட்டு அவங்க அந்த புக் கொண்டு எழுதி கொள்ளுங்க. அதுகளை கணக்கெடுக்க வானம்.
நான் சென்ன அவனுக்கு காலால போக போறதுக்கு.
ஐயோ பெரியப்பா, நீங்கள் எந்தக்கு அந்த செக்யூரிட்டிக்கு ஒன்று ஒன்று செல்ல போனேன். இப்போ அவர் வந்து மேனேஜ்மெண்ட்டுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணால் எனக்கு தான் பரபர.
சரி சரி, உனக்கு கோலண்டு பண்ணினே அவனே.
ஓ என்ன எனக்கு கால் பண்ணினு பண்ணினோ.
ஆ ச- ச- சரி, பொ- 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 பொண்டாட்டிக்கு செல்லு. நான் கொண்டாந்தி நீ ஆசையான கீரையும் இந்த இந்த மீனும் அஹ், சோப்பரிசி நல்லா ஆக்கி எடுக்க செல்லு போ.
அவக்கு இனி கீரை கறி போல சிக்கா சோப்பரி அதுகள் ஆக்க தெரிய பெரியப்பா அவக்கு. அது இல்லாமல் இந்த Apartment நாங்கள் நிற்கிற இடத்துல ஒழுங்கான அப்படி குசினி ஒன்று இல்லை, அதுகள் ஆக்கக்கூடிய குசினியல் இல்லை.
இத்தேண்டா இது கோடி கணக்கு கொடுத்து உடன் எடுத்தான் கொழும்புல அப்பார்ட்மெண்ட்டோ டிபார்ட்மெண்ட்டோ குசினி ஒன்று இல்லையா? நீ தின்னு குடிக்க இல்லையா அப்போ?
நாங்கள் இனி மூணு நேரம் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணாக்கா சாப்பாடு வீட்டுக்கே வாரே தின்னத்துக்கு.
அதே அதே ஐயோ சோறு ரூபாய் ஆகிக்கொள்ளையிலேடா இவர்களுக்கு எல்லாம் கடையில் தின்னுக்கானுங்க. பேசி வேறு இல்லப்பா உணவுலேன்னு சொன்னா. சரி கு- கு- குசினியை காட்டு, குசினியை காட்டு, நான் போய்த்து ஆக்கி எடுக்கேன். அம்மி கல்லீக்கா?
அம்மிக்கால் எங்கே பெரியப்பா? அப்பார்ட்மெண்ட்டில் எங்கெங்கே அம்மிக்கால்?
உரலீக்கா? உரல் இடிக்கிறதுக்கு ஈக்கா?
ஜாயா தான் மீக்கும் உலக்கையில் உரல்ல போட்டு உலக்கையால் இங்கே ஒசக்கி இடிக்கக்குள்ள பனியை பதினாலு தட்டுக்குமே சத்தம் கேட்கும். அதுக்கு ஒரு அவங்க மேனேஜ்மெண்ட்டுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணினாக்க அதுக்கும் எனக்கு தான் பரபர. அப்படி ஒருத்தர் போட்டு போட்டு இடிக்கியல்ல இங்கே அப்பார்ட்மெண்ட்டு இல்லை.
அடே அம்மியில் அரைக்கிறதுக்கு இயலா, உரல்ல இடிக்கிறதுக்கு இயலா, சாப்பாடு ஒன்று ஆகுது. எதுக்குடா நீ இங்கேக்கு வந்த? ஆ இந்த வீட்டை எடுத்துக்கொண்டு வந்து எதுக்கு நீ?
வேறெந்தக்கு நிம்மதியாக நிற்க தானே நீ வேறெந்தக்கு?
நிம்மதியாக நிற்கிறதுக்கே. ஆ நல்ல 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 எனக்கு காமரே காட்டு, சரியான வே இருக்குது காமரே காட்டு எனக்கு நிற்கிறதுக்கு.
ஆ ஆ, போ போங்க பெரியப்பா, இடத்துல நான் அங்கேயே அந்த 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 ரூம் அந்த ரூம் போங்க பெரியப்பா.
அடே மகே, இது புள்ளியல் இல்லையாடா இந்த உணவுகளுக்கு? ஆ ஏ இது ஆ ரெண்டு வருஷம் மட்டும் கல்யாணம் முடிச்சே.
இன்னும் இல்லை பெரியப்பா, துவா செஞ்சுக்கோங்க துவா செஞ்சுக்கோங்க.
ஆ பொண்டாட்டி எங்கே அது வெள்ளை மேலுமி கொண்டு போகிற எந்த இந்த அது உடுத்துக்கொண்டு போகிற பசங்க கொண்டு பொண்டாட்டியை சொல்லி திருத்து இல்லையா நீயா? வெயில் கொட்டின மாதிரி உடுப்பொண்டு அங்கே பின் விளங்குது, இங்கே முன் விளங்குது. பேருக்கு ஒரு பட்டி ஒன்று அந்த சோல் மாதிரி ஒன்று பேருக்கு போட்டுக்கொண்டு கொண்டே இல்லை வெளியே எங்கேயும் போகிற வெள்ளையுமே அது.
அப்படி தான் பெரியப்பா, இங்கே அப்படி தான். நீங்கள் அதை கண்டும் காணாமே மிதிங்கோ. ஊரில் மாறி இல்லை, இங்கே வந்து இது டவுனே ஃபேஷனபிள், அவங்க ஃபேஷனபிள் ஆக்கள் அப்படித்தான். கொஞ்சம் வெளியே வேலைக்கு போய்த்து.
ஆ வேலைக்கு போகிறா, நீ போகலையா?
நான் போகல, எனக்கு நைட் ஷிஃப்ட்டே. நான் ராவிக்கு தான் வேலை, எனக்கு நைட் ஷிஃப்ட்.
ஆ நைட் பொண்டாட்டி பகலைக்கு வேலைக்கு போகிற, நீ ராவைக்கு வேலைக்கு போகிற. இனி எங்கே நான் அவனுக்கு புள்ளையன்னு கிடைக்கிய? ஆ புள்ளையன்னு கிடைக்கிய எங்கே? கீரைக்கறி நல்லம்மா, எப்படி சரி அட்டங்குத்தி ஆக்கி எடுத்ததான்.
கீரை சம்புலன்னு சொன்னா பெரியப்பா சட்டப்படி மிச்ச நாளைக்கு பிறகு அந்த மாதிரி கீரை கறி ஒன்று திண்ட. ஊரில் நிற்க கூட பெரியம்மா ஒரே பார்த்தாலும் செஞ்சு தாரே கீரை கறி. நான் ஆசை மிச்ச காலத்துக்கு பிறகு திண்ட தின்ன கூட பழைய நினைவெல்லாம் வந்து எனக்கு. அது சரி, எங் எங்கே போகணும் நீங்கள்? இது எங்கே பேசிட்டு வர?
ஓ சோம்பரண்டா பனியை கொஞ்சம் பேத்துட்டு வந்தேன். இதுகளுக்கு எத்தனை எவ்வளோ எவ்வளோ நேரத்துக்கு தான் அடைஞ்சு அடைஞ்சு நிற்க நாங்கள். இனி பனியை கொஞ்சம் பேத்துட்டு வந்தேன்.
மிச்சம் வெளியெல்லாம் போவானும் மேல்மான மட்டும் இங்கே இங்கே இதுலேயே நில்லுங்க, Apartment ரூம்லேயே நிற்க பாருங்க. மிச்சம் வெளியெல்லாம் இறங்கி கொண்டு போவானும், உங்களுக்கு தெரியவே இங்கே பற்றி.
அவத்துல நல்ல பனியை நல்ல இடமும் நீக்குதே.
எவ்விடத்தில்?
அந்த மிஞ்சின அந்த கீரை இதோட வேரெல்லாம் எடுத்துக்கொண்டு போய்த்து.
ஆ வேரெல்லாம் எடுத்துக்கொண்டு போய்த்து டஸ்ட்பினில் போட்டேன்.
இல்லை இல்லை டஸ்ட்பினில் போட அந்த ஓரத்தில் வெளிசாக்கி வச்சிக்க வசந்தம். அந்த புல்லு புல்லு இல்லை நாட்டி வச்சிக்க ஓரத்தில் அப்படி கல்லடக்கி வச்சிக்க.
ஓ அவ்விடத்துல
அதில் கீரை இது தண்டையெல்லாம் அப்படி குத்தி விட்ட. இன்னும் ரெண்டு மூணு கிழமையில அப்படி முளைச்சி வரும். தேவைன்னா வெட்டி எடுத்துக்கோ.
ஐயோ பெரியப்பா, அது பூமரம் நாட்டத்துக்கே அவடத்தை இது அரேஞ்ச் பண்ணி வச்சிக்க அவங்க. நீங்கத்துக்கே நவத்தில் பேத்து கொண்டு கீரை கண்டெல்லாம் நாட்டின. அது கம்பெனி ஒன்றுக்கு பாரம் கொடுத்தீக்கு இன்னும் கொஞ்ச நாளையில் வந்து பூ கண்டெல்லாம் நாட்டும். அது மேனேஜ்மெண்ட்டால் ஒரு கம்பெனி ஒன்றுக்கு பாரம் கொடுத்தீக்கு அந்த கார்டனை வந்து மெயின்டைன் பண்ணதுக்கு. நீங்கள் கீரை கண்டு குத்தி சரி வர அவடத்தில் மேனேஜ்மெண்ட்டால் எனக்கே வர வர போடுங்க பெரியப்பா.
அடே பூ மரம் ஒன்று சரி இங்கே இங்கே நாட்டி கொள்ளையில வாடா. பூ பூ மரம் ஒன்று சரி இங்கே இங்கே நாட்டி கொள்ளையில. ஆ அதே மாதிரி கம்பெனி ஒன்றுக்கா பாரம் கொடுக்கு. இவன் ஏண்டா வேலை வெட்டி அல்ல அல்ல. இப்போ நீ இதை சல்லி கொடுத்தேடா எடுத்தீங்க, சல்லி கொடுத்து எடுத்தீங்க. அப்போ எதுக்கு மேனேஜர்மெண்ட் மேனேஜ்மெண்ட் சொல்லி நீ கம்பெனி ஒன்றில் வேலை செய்ய மாதிரி ஆஃபீஸில் வேலை செய்ய மாதிரி. இப்போ இப்போ வேலை செய்த இடத்துல தான் மேனேஜ்மெண்ட்டுக்கு பயந்து நிற்கணும். இப்போ நீ கூலிக்கு சொந்தமாக எடுத்த இடத்துக்கும் சொந்தமாக எடுத்த வீட்டுக்கும் மேனேஜ்மெண்ட்டுக்கு பயந்து நிற்கணுங்கடா.
ஐயோ பெரியப்பா, அல்லா கான்னு கொஞ்சம் பேசாம இருக்கலே பெரியப்பா.
வரசல்ல அவனுக்கு கூட்டுக்கு ஒரு சொட்டில் சுற்றி போகிறதுக்கு மேனேஜ்மெண்ட்டும் மேனேஜ்மெண்ட்டும். அடே கீரை நாட்டின முளைச்சி வந்தாக்கா அந்த இது அப்பார்ட்மெண்ட்டில் நிற்கிறார்கள் கேடா. நல்லம் கீரை தின்னத்துக்கு கண்ணுக்கும் நல்லமே.
பாலிய பெரட்ட வானம்.
எந்தக்கு தான் நீ இந்த வீட்டை எடுத்துக்கூட வந்தோ தெரியா.
ஏ கோடிக்கணக்கு போயிட்டிக்குமே. இனி பெரிய கணக்கு கொண்டு போகணும் இனி.
அதே அங்கே நிசாம்ட தேயிலை தோட்டத்தை எடுக்கிறே வேடா, தேயிலை தோட்டத்தை எடுக்கல வசந்தா நடுவில் ஊடொன்று கட்டி கொண்டு நல்ல காத்தோட்டோட நிம்மதியாக நிற்கிது. அவனுக்கு இங்கே வந்து கொண்டு பதினாலாம் தட்டு கொசக்க இருந்து கொண்டு இறுகி கொண்டு அங்கேக்கு போகிறதுக்கும் இல்லை இங்கேக்கு போகிறதுக்கும் இல்லை, பேசி வேலிடா அவனோட.
ஆ மறுபடியும் இப்போ எங்கேயும் போயிட்டு வரேன்.
அடுத்த வீட்டு அந்த அடுத்த வீட்டுக்கு கொஞ்சம் போய்த்து பார்த்தேன். நான் வீட்டில் வரக்கூட பணியாரம் கொண்டு வந்தேன். பணியாரம் ரெண்டு மூணு வீட்டு கதவை தட்டி தட்டி பணியாரத்தை கொடுத்தேன். Thank you தேங்க்யூன்னு சொல்லி எடுத்தாங்க.
ஐயோ பெரியப்பா, கதவுல தட்டி கொண்டு அப்படி பணியாரம் இல்லை அது இதுகள் கொடுக்க போவான்னு அடுத்த வீட்டு மூணு வீட்டு அக்கள் ஐயோ அவங்களோட அவ்வளோ பெருசாக பேச்சியில் வச்சுக்கொள்ள நான் கண்டாக்க குட் மார்னிங் அப்படி இப்படி சொல்லி அவ்வளோதான். திண்டா குடிச்சா சொந்தக்காரர் யார் அப்படின்னு சொல்லி இந்த அப்பார்ட்மெண்ட்டில் ஒருத்தருக்கு ஒருத்தர் அப்படி பேசிக்கொள்ளுகல்ல. கண்டா கொஞ்சம் சிரிக்க மட்டும்தான். நீங்களும் அவ்வளோ பெருசாக பேச்சுகளுக்கு போவானும், அது இது கொடுக்கெடுக்க வாணும் அவங்களோட.
அது அடி அடுத்த வீட்டு முன்னு வீட்டு மனுஷரோட ஹொப்பா நிற்கணுமேடா, அதேடா வாழ்க்கைன்னு சொல்லுது.
இங்கே அப்பார்ட்மெண்ட் அது இதில் வாழ்க்கையில் அப்படி தான் பெரியப்பா.
இங்கே அப்படி பேசியல்ல எத்தேண்டா வாழ்க்கை? ஆ எத்த வாழ்க்கை மனுஷர்கிட்ட பேசியலன்னு சொல்லி மறுபடியும் மேனேஜ்மெண்ட்டாம் மறுபடியும் மேனேஜ்மெண்ட்டாம் பேசி வேலில்லடா அவனோட பற்றி பேசி வேலி. இப்போ எந்தக்கு நீ இப்போ இந்த வீட்டை எடுத்துக்கொண்டு வந்து எந்தக்குன்னு சொல்லி
வேறெந்தக்கே நீ நீ அப்பார்ட்மெண்ட் ஒன்று ஏரியா தனியாக எடுத்துக்கிட்டு வந்து இனி நிம்மதியாக நிற்கிறதுக்கு நிம்மதியாக நிற்க
நிம்மதியாக நிற்கிறதுக்கு ஆ நிம்மதியாக நிற்கிறதுக்கு எங்கேண்டா இந்த வீட்டில் நிம்மதி ஒண்டி இருக்குது? ஆ நிம்மதி ஒண்டி எங்கே நீ இந்த வீட்டில்? அங்கே அங்கே அம்மி கல்லால் அரைக்க வாணுமண்டியா இதாகும்னு சொல்லி, அப்போ உலக்கையால் இடிக்க வாணுமண்டி சொல்லி எல்லா வீட்டுக்கும் சத்தம் கேட்கும்னு சொல்லி, ஆவிக்கு ஆவிக்கு தின்னத்துக்கும் இல்லை. ஆ அப்போ நிம்மதியாக மரம் மட்ட நாத்தத்துக்கும் இல்லை. மேனேஜ்மெண்ட் மேனேஜ்மெண்ட்டுன்னு அங்கேயே பயந்து கொண்டு நிற்கிறேன். அடுத்த வீட்டு முந்நூற்று வீட்டு மனுஷரோட ஆளும் பழகு இல்லைடா நீ. அது அது அதுக்கும் ஒரு சுதந்திரம் ஒன்று இல்லைடா அவனுக்கு. ஆ நீ அங்கே பாலைக்கு ராவிக்கு வேலைக்கு போகிற, பொண்டாட்டி பாலைக்கு வேலைக்கு போகிற, ஆ சுதந்திரமாவா நிற்கிய? இது சுதந்திரம் அவனோட நிம்மதியாவா நிற்கிய நீ?
These nuts, D D D D D D these nuts, D D D D D D these nuts, D D D.